வணக்கம். Rama Govind பிளாக்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இப்போ வந்து எந்த ஒரு விரதம் இருந்தால் என்ன செயல் செஞ்சால் சிவன் கோயில் கட்டிய பலன் பெற முடியும் அப்படின்றத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பண்டைய மன்னர்கள் காலத்தில் எண்ணற்ற கோவில்கள் கட்டி அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாக மறைமுகமாகவும் தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கோயில்களை பராமரித்து வந்திருக்காங்க. அதோட கோயிலுக்கு சென்று வணங்குறவங்க அனைவருக்கும் புண்ணியம் கிடைக்கவும் மன்னர்கள் வழிவகை செய்ததும் பார்த்துருக்கோம். அவ்வாறு கிடைக்கும் புண்ணியம் பல தலைமுறைக்கும் கிடைப்பதால் கோயிலுக்கு சென்றவர் மூலமாக அவரது முன்னோர்கள் கடுமையான பாவத்தினால் மோட்சம் கிடைக்காமல் அவதி அடைந்திருப்பதால் அதிலிருந்து விலகி நிவர்த்தி கிடைக்கும். இவ்வாறு இம்மைக்கும் மறுமைக்கும் பலன் கொடுக்கும் கோவில் கட்டுவதற்கு அதிக பொருட்செலவு ஆகும் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. அந்த வகையில் பழங்கால மன்னர்கள் போன்று கோவில்கள் கட்டிய பலன் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். தேவர்கள் வணங்கும் காலம் அப்படின்றது பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு இரு தினங்களுக்கு முன் வரக்கூடிய திரையோதசி தினங்களில் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம். திரையோதசி தினத்தன்று பிரதோஷ காலத்தில் தான் சிவபெருமான் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்ச போது வெளிவந்த ஆலகால விஷத்தை அருந்தி உலக மக்களை பாதுகாத்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவே பிரதோஷ வேளையில் தேவர்கள் அனைவரும் பூமியில் அமைந்துள்ள சிவன் கோவில்களுக்கு வந்து வணங்குவதாக ஐதீகம். அதையடுத்து சிவன் கோயில்களில் நடைபெறும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் தேவர்களுடன் பூஜை செய்த பலனும் கிடைக்கும். அவ்வாறு தொடர்ந்து பிரதோஷ பூஜைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானின் அபிஷேக ஆராதனைகளை பார்த்து வந்தால் எண்ணற்ற புண்ணியம் கிடைக்கும். இந்த நிலையில் எத்தனை பிரதோஷ பூஜைகளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்ற விவரமும் சொல்கிறேன். ஒரு பிரதோஷ பூஜையை கண்டால் ஒரு மாதம் சிவன் கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். மூன்று பிரதோஷ பூஜையை தரிசித்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகள் தரிசனம் கிடைக்கும். ஐந்து பிரதோஷங்களில் கலந்து கொண்டால் தீராத நோய்களும் நீங்கும். ஆறு பிரதோஷ பூஜையை கண்டால் திருமண தடை ஏற்படுபவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். பதினோரு பிரதோஷ பூஜையை தரிசித்தால் உடல் ஆரோக்கியமாக நூறு ஆண்டுகள் உயிர் வாழ முடியும். பதினேழு பிரதோஷங்கள் தொடர்ந்து தரிசித்தால் நினைத்த காரியம் நடைபெறும். இருபத்தி ஓரு பிரதோஷங்களில் கலந்து கொண்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். முப்பத்தி மூன்று பிரதோஷ பூஜையை தரிசித்தால் சிவன் கோவில் கட்டிய கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், முப்பத்தி மூன்று பிரதோஷ பூஜையை தரிசித்தால் சிவன் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். ஐம்பத்தி ஓரு பிரதோஷ பூஜையை கண்டால் ஒரு ருத்ர யாகம் செய்த பலன் கிடைக்கும். நூற்றி ஒரு பிரதோஷங்களில் கலந்து கொண்டால் தேவேந்திர பூஜை செய்த பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து தரிசித்தால் அடுத்த மறுபிறவி கிடையாது.
ஆயிரத்தி எட்டு பிரதோஷங்களில் கலந்து கொண்டால் அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும். சிவன் கோவில் கட்டிய பலன். யாரொருவர் முப்பத்தி மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கும் சிவன் கோவில் கட்டிய புண்ணியம் கிடைக்கும். முப்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக சிவன் கோவிலுக்கு செல்வது என்பது சொல்வதற்கு எளிதாக தோன்றினாலும் நடைமுறைக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர்களால் கடைபிடிக்க முடியாமல் போகும் என்பதே உண்மை. ஏனெனில் முப்பத்தி மூன்று நாட்கள் சிவன் கோயிலுக்கு போவதற்கு உண்மையிலேயே சிவனருள் இருந்தால்தான் போக முடியும். அதனால்தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று மாணிக்கவாசகர் மிக அற்புதமாக அன்றே பாடியதும் குறிப்பிடத்தக்கது. எந்த வகையிலாவது இடையூறு தடங்கள் ஏற்பட்டு கோயிலுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். அதை மீறி ஒருவர் முப்பத்தி மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக சிவன் கோயிலுக்கு சென்றுவிட்டால் அவருக்கு பூர்வ புண்ணியம் இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதனால்தான் அவருக்கு அத்தகைய பாக்கியம் கிடைத்ததும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு முப்பத்தி மூன்று நாட்கள் சிவன் கோயிலுக்கு சென்றவருக்கு பெரிய சிவன் கோயில் கட்டிய பலன் கிடைக்கும் என்றும் சிவபுராணம் கூறுகிறது. முப்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக சிவன் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை, முப்பத்தி மூன்று பிரதோஷ பூஜையை தரிசிக்கவும் முடியவில்லை என்று வருத்தப்படும் சிவபக்தர்கள் சிவன் கோயில் கட்டிய பலன் பெறுவதற்கு மற்றொரு வழியும் உள்ளது. பூசலார் நாயனார் போன்று உங்கள் மனதினாலேயே சிவபெருமானுக்கு கோயில் கட்டுவதாக நினைத்து கோயில் கட்டும் பணியை செய்து பாருங்கள். எவ்வாறு ஒரு நிஜ கோயிலுக்கு தேவையான பணிகளை செய்வீர்களோ அதே போன்று மனதாலேயே செய்து பாருங்கள். இறுதியாக கும்பாபிஷேகம் செய்வதற்கு புனித நதிகளில் இருந்து புனித நீர் கொண்டு வந்து யாகசாலையில் வைத்து யாகம் நடத்தி கும்பாபிஷேகம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் சிவன் கோவில் கட்டிய பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் அந்த பலன் கிடைக்கும். நன்றி.